மார்ச் முப்பத்தி ஒன்று. இன்றைய புனிதர் புனித பெஞ்சமின். பாரசீக நாட்டில் கிறிஸ்தவர்கள் அமைதியாக வாழ்ந்து வந்தார்கள். நானூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டில் அப்தாஸ் என்னும் ஆயர் ஒருவர் விவேகமின்றி பாரசீகருடைய தெய்வமாகிய அக்கினி தேவதையின் ஆலயத்தை நெருப்பால் எரித்து விட்டார். இதை கண்ட அரசன் கடும் கோபம் கொண்டு எரிக்கப்பட்ட ஆலயத்தை ஆயர் திரும்ப கட்டி கொடுக்க வேண்டும், அல்லாவிடில் கிறிஸ்தவர்களது கோயில்கள் அனைத்தையும் அழிப்பேன் என்றார். ஆயர் கட்டி கொடுக்க மறுத்ததால் கிறிஸ்தவர்களின் கோயில்கள் அழிக்கப்பட்டன. ஆயர் கொல்லப்பட்டார். கொடிய கலாபனை தொடங்கியது. துன்புறுத்தப்பட்டவர்களில் ஒருவர் பெஞ்சமின். இவர் திருத்தொண்டர் என்ற பட்டம் பெற்றவர். இவரை சிறையில் அடைத்தார்கள். அரண்மனையில் இருந்தவர்களிடம் கிறிஸ்தவ வேதத்தை பற்றி பேசக்கூடாது என்ற நிபந்தனை மீது பேரரசரின் பிரதிநிதி ஒருவர் இவருக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தார். இவரோ கிறிஸ்துநாதரை பற்றி பேசுவது எனது கடமை, நான் மௌனமாக இருக்க முடியாது என்று கூறினார். இவரை பிடித்து வதைத்து கொன்றார்கள். கிறிஸ்துநாதரை பற்றி ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தனது நல்வாழ்வில் அதிக வலிமையுடன் பேசலாம் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.